வாங்க நெல்லை ஜெயந்தா.
உலகமெங்கும் இருக்கின்ற Kalaignar தொலைக்காட்சியின் ரசிக பெருமக்கள் அனைவரையும் நான் வணங்கி ஆங்கில புத்தாண்டு வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். உண்மையும் நேர்மையும் கலந்த வாழ்க்கை மகிழ்வா துயரமா என்பது இரண்டாவது. வாழ்க்கை என்பதே துயரம் என்று ஆரம்பித்தார். அதுதான் உண்மை. நீங்கள் யாரை, எந்த சான்றோர்களையும் எந்த அறிஞர்களையும் எந்த துறவிகளையும் கேட்டு பாருங்கள், வாழ்க்கை என்பது, இந்த பிறவி என்பதே துயரமானது என்றுதான் சொல்லியிருக்கிறார்கள். நளினி தலகத ஜலமதி தரளம் தத்வ ஜீவிதம் அதிசய சபலம் என்று ஆதிசங்கரர் தன்னுடைய பஜகோவிந்தத்திலே சொன்னார். அதை கவியரசர் கண்ணதாசன் அந்த முப்பத்தி ஓரு பாடல்களை மொழிபெயர்த்தார். தாமரை இலை சிறகில் நீர்த்துளிகள் போல் அலையும் தத்துவம் மறந்த நிலையே, சாகும் வரை ஆடுவதும் ஓடுவதும் பாடுவதும் சஞ்சலம் விரித்த வலையே, காமநிலை ஆசை நிலை பாசநிலை அத்தனையும் கற்பனையில் தோன்றும் மலையே, காலம் ஒரு சோகம் இதை மூட மதியாளர் சிலர் கனவிலும் உணர்ந்ததில்லையே. கண்ணதாசன். ஆக வாழ்க்கை என்பதே துயரம் நிறைந்தது என்று எல்லோரும் சொல்லியிருக்கிறார்கள். அந்த வாழ்க்கையிலும் நீங்கள் உண்மையாகவும் நேர்மையாகவும் இருந்து பாருங்கள், எவ்வளவு துயரம் என்பது அப்பொழுதுதான் தெரிய வரும். நான் கேட்கிறேன், எங்க அம்மா சொன்ன வார்த்தைகளை நான் என் மனைவியிடம் சொல்ல முடியுமா? ரொம்ப உண்மையாகவும் நேர்மையாகவும் தான் இருக்கேன். ஒரு நாள் வீட்டில் நானும் என் தம்பி எங்கள் அம்மா மூணு பேரும் பேசிக்கிட்டு இருக்கோம் நடுவர் அவர்களே. அப்போ ஒரு செய்தி வந்திருக்கு, என் தம்பி எடுத்து வாசிக்கிறான். இந்தியாவில் சோகமான நிகழ்ச்சிகள் எல்லாம் இருபத்தாறாம் தேதி தான் பெரும்பாலும் நடந்திருக்கின்றன. குஜராத்தில் பூகம்பம் வந்தது இருபத்தி ஆறாம் தேதி தான். சென்னையில் சுனாமி வந்ததும் இருபத்தி ஆறாம் தேதி தான். அப்ப எங்க அம்மா கேட்டாங்க, ஏண்டா தம்பி உனக்கு கல்யாணம் கூட இருபத்தாறாம் தேதி தானடா நடந்தது? Kalaignar TV பார்த்த பிறகுதான் அந்த விஷயம் மனைவிக்கே தெரிய போகுது, எங்க அம்மா அப்படி சொன்னாங்கன்னு.
இது வரைக்கும் சொல்லாம மறைச்சிருந்திருக்காரு பாருங்க, இனிமே துயரம் தான்.
மொரார்ஜி தேசாய், தேசாயை விடவும் துயரத்தை அனுபவித்த ஒரு தலைவனை நீங்கள் பார்க்க முடியுமா? ஒன்பது வய ஒன்பதாம் வகுப்பு படிக்கின்ற பொழுது தன் தந்தையை இழந்தவர். தந்தை தற்கொலை பண்ணி கொண்டார், இருக்கட்டும். அந்த மருத்துவக் கல்லூரியில் மகள் படிக்கிறாள், இந்து, மகள் பெயர் இந்து, படிக்கிறாள்.
ஃபெயில், ரிசல்ட் வந்துருச்சு, ஃபெயில். ஆனால் நல்லா படிக்கிற பொண்ணு, அப்பா நான் மறு கூட்டலுக்கு அப்ளை செய்ய போகிறேன், ரீடோட்டலிங் பண்ண போறேங்கிறா. பம்பாய் மாநிலத்துடைய முதலமைச்சர் தேசாய், தேசாய் என்ன சொன்னார்? இல்லை வேண்டாம், நீ உண்மையிலேயே நல்லா எழுதியிருந்து அந்த வாத்தியார் தப்பா திருத்தி இருந்து அதனால நீ ஃபெயில் ஆயிருந்தாலும் இப்போ திரும்ப ரீடோட்டலிங்கில் கண்டுபிடிச்சிருவாங்க அந்த வாத்தியார் செஞ்சது தப்புன்னு. ஆனால் உலகம் அப்படி சொல்லாது. ஒரு முதலமைச்சர் தன்னுடைய அதிகாரத்தை பயன்படுத்தி தன் மகளை தேர்ச்சி செய்ய வைத்து விட்டார் என்று சொல்வார்கள் என்று சொன்னார். மகள் தற்கொலை செய்து கொண்டார். மொரார்ஜி தேசாயினுடைய மகள் தற்கொலை செய்து கொண்டார். ஒரு நேர்மையாகவும் உண்மையாகவும் இருந்த மொரார்ஜி தேசாய், அதில் அவருக்கு கிடைத்தது மகிழ்ச்சியா துயரமா? இந்திரா சொல்ல வேண்டும். உண்மையாகவும் நேர்மையாகவும் நடந்தால் அது நாடாக இருந்தாலும் வீடாக இருந்தாலும் நீங்கள் துயரங்களைத்தான் அனுபவிக்க வேண்டும். ஆனால் அந்த துயரங்களையே சுகங்களாக ஏற்றுக்கொண்டவர்கள் தான் நம்முடைய தலைவர்கள். அந்த தலைவர்கள், அதுதான் உண்மை. நீங்கள் இந்த தேசத்தை திசை திருப்பி விடாதீர்கள். உண்மையிலேயே உண்மையாகவும் நேர்மையாகவும் இருப்பவர்கள் வாழ்க்கையில் துயரங்களை சந்தித்துத்தான் ஆக வேண்டும் என்பது விதி. அது மாற்றவே முடியாது. அவர்கள் மகிழ்ச்சியாக இருக்கவே முடியாது என்பது உண்மை, சத்தியமான உண்மை. ஆனாலும் அந்த துயரங்களை ஏற்றுக்கொண்டாலும் பரவாயில்லை, நாங்கள் மக்களுக்காக உழைப்போம் என்று அந்த தலைவர்கள் சொன்னார்கள். அதனால் அந்த தலைவர்களுடைய பார்வையிலே பார்த்து நடுவர் அவர்கள் தீர்ப்பு சொல்வார்கள் என்ற நம்பிக்கையோடு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.